இங்கே வந்து இல்லை அனைவருக்கும் முதற்கல் வணக்கம் நான் ஏற்கனவே ஒரு முறை இந்த இங்கே வந்திருக்கேன் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு அது ரொம்ப நெருக்கடியான காலகட்டம் ஆனால் அன்றைக்கி நான் வந்து குழந்தைகள் நிகழ்ச்சியை பார்த்த உடனே என் நெருக்கடியெல்லாம் மறந்து போச்சு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அதே போல் தான் இன்னைக்கு ஒரு மனநிலையில் நான் இருந்தேன் குழந்தைகள் நிகழ்ச்சியெலாம் பார்த்து மகிழ்ச்சி சொல்ல மாறாமல் அந்த குழந்தைங்கள்லாம் அவங்க எல்லா நிகழ்ச்சியும் நடத்துது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது உண்மையிலேயே இறைப்போர்க்கொடி அம்மாவுக்கு எல்லாம் நாம் நன்றி சொல்லணும் இப்படி தொடர் முயற்சியாக தமிழ்நாட்டில் தமிழை வலியுறுத்தி மொழி தாய்மொழி தான் முக்கியம் நமக்கு அதுதான் நம்ம மேலோங்க செய்யும் என்பதை வலியுறுத்தி இப்படி ஒரு பள்ளியை முப்பத்தி மூணு ஆண்டுகள் நடத்துகிறார்கள் என்றால் இது சாதாரண செயல் இல்லை ஏன்னா அரசே நடத்த தயங்கர ஒன்று ஒரு தனி மனுஷியாக நின்று எல்லாரோட ஒத்துழைப்போட இப்படி ஒரு தாய் தமிழ் பள்ளியை நடத்துவது மிகவும் ஆச்சரியத்துக்குரிய ஒன்று தான் தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க அந்த தொண்ணூற்றி எனக்கு எப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டம்னு எல்லாருக்குமே தெரியும் எதை பற்றியும் சிந்திக்க முடியாத ஒரு சூழலில் இருந்த நிலை அது தொண்ணூற்றி மூணு மூணு இல்லைன்னா தொண்ணூற்றி நாலோ ஏதோ ஒரு ஆண்டு நான் அம்மா கூப்பிட்டாங்க நீங்கள் வாங்க பிள்ளைங்களெல்லாம் பாருங்கள் அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த கவலைகள் மறந்து அப்படின்னா அப்போ நான் ஒரு முறை வந்தேன் இதே மாதிரி தான் இருந்தது அதாவது நமக்கு உயிர் மூச்சு மொழி என்பதை வலியுறுத்தும் விதத்தில் பிள்ளைங்கள்லாம் எல்லாரும் அவங்க நடத்தினா நடனத்தின் நடனத்தின் வாயிலாகவும் பாடல்கள் வாயிலாகவும் வெளிப்படுத்தினாங்க உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது இப்போ சமீபத்தில் இந்த தமிழ்நாட்டில் தமிழில் உயர் நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்காரணும் அப்படின்னு வழக்கறிஞர்கள்லாம் பட்டினி போராட்டம் இருந்தாங்க ரொம்ப வேதனையாக இருந்தது இது நம்ம நாடுன்னு சொல்கிறோம் நம்ம தாய் நாடுன்னு சொல்கிறோம் இங்கே வாழ்கிற தமிழர்கள் நாம் தமிழ் மொழி தான் நம்ம தாய்மொழின்னு சொல்கிறோம் எங்கேயுமே கல்வியாளர்களை கேட்கும்போது தாய்மொழியில் படித்தால்தான் உயர முடியும் அப்படின்றத எல்லாரும் ஒத்துக்கிறாங்க ஆனால் நம்ம மட்டும்தான் ஏன் இப்படி இருக்கோன்றது புரியாத ஒரு புதிராக இருக்குது அந்நிய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இப்போ கூட அரசு ஒரு கட்டளை இட்டது எல்லா வணிக நிறுவனங்கள் எல்லாமே தமிழில் பெயர் பலகை வைக்கணும் அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வைக்கணும்லாம் கூட இங்கே அறிவிச்சாங்க ஆனால் இன்னும் அது நடக்கலைன்னு நினைக்கிறேன் நிறைய இடத்துல பழைய இது தான் இருக்குது எல்லாமே இப்படிதான் ஒவ்வொரு திட்டங்களும் நமக்கு இருக்குது அரசுக்கு வேண்டுகோள் வச்சாங்க இறைப்போர்கொடி அம்மா உண்மையிலேயே மனசு ரொம்ப சங்கடமா இருந்தது ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்விக்கு ஐயா நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு கேட்குற நிலை இருக்கு இங்க அப்படின்றதே ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்கு இருந்தாலும் அதெல்லாம் முதல்வர் கவனிப்பார் அப்படின்னு நானும் நம்புகிறேன் அவர் இப்ப பரபரப்பா இருப்பார் பரபரப்பு நீங்க உடனே கவனிப்பார் அம்மாவோடய கோரிக்கையை ஏற்று இந்த தாய் தமிழ் பள்ளிக்கு உதவி செய்வார் அப்படின்னு நான் நம்பிக்கை வைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் நான் ஒரு இடை சரிதல் அதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு தமிழில் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்றதுக்கு நான் இன்றைக்கி திடீரெனு வந்தேன் அதனால் இங்கே பேசக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதுக்கு அந்த இந்த அமைப்பை சார்ந்தவங்களுக்கும் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இங்கே பெரிய பெரியவங்களாம் வந்திருக்காங்க அவங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது வேல்முருகனை பற்றி எல்லாம் சொன்னாங்க சண்டைக்காரங்கன்ற மாதிரி தான் எல்லாம் நினச்சி நிற்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் வெளிப்படையாக சொல்லணுன்னா அப்படி தான் உரிமைக்காக போராடும் போது கண்டிப்பாக சண்டை போட்டு தான் ஆகணும் அதில் எந்த இடம் இல்லை நம்ம கெஞ்சினாலும் கொஞ்ச நாளாக எதுவும் கிடைக்காது நம்ம உரிமையை நாம் சண்டை போட்டு தான் பெற்றாகணும் அந்த நிலை தான் இருக்குது அதனால அவர் சண்டைக்காரருன்றதுனால கொஞ்சம் பிடிக்கும் வேற ஒன்றும் இல்லை ஏன்னா நான் சண்டைக்காரி இல்லை எங்கே போனாலும் சண்டை தானே நமக்கு அதனால நியாயமான கோரிக்கை தான் நியாயமாக நாம் வாழக்கூடிய நமக்கு தேவையான எண்ணங்களுக்காக தான் நாம் போராடுறோம் எல்லாம் சொன்னாங்க டோல்கேட்டு இது அப்படின்னு எல்லாம் செய்தார் கொஞ்சம் பயந்தாங்க ஆனால் இப்போ வேறு செய்திகள்லாம் வரும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது வண்டி வாங்க பயமாக இருக்குது வண்டி வாங்க நிறைய பேருக்கு பொருளாதாரம் இல்லைன்றது தெரியும் சிரமப்பட்டு வாங்கினாலும் அது என்ன நம்ம தலை மேலே தூக்கிட்டு போகிறதா இடுப்பு மேலே வச்சு போகிறதா ஒன்றுமே புரியல இந்த இந்த சாலை வழியாக தான் போய் ஆகணும் அந்த வண்டிங்க ஆனால் அதுக்காக நாம் கட்டுற தண்டத்தை யோசிக்கும்போது ரொம்ப சங்கடமதான் இருக்கு மக்களுக்காக தான் நாடு மற்றவங்களுக்காக என்ன தேவை அடிப்படையில் அப்படின்றது செய்தா கூட போதும் அப்ப ரொம்ப பெருசாலாம் கேக்குறது இல்லை சின்ன சின்ன கோரிக்கைகள் எங்களுக்கான வழியை நீங்க உணருங்க அப்படின்றது தான் நாம வலியுறுத்துறோம் அந்த விதத்துல பொற்கொடி அம்மா வேண்டுகோளை நிச்சயம் முதல்வர் ஏற்பார் அப்படின்னு நான் நம்பிக்கை வைக்கிறேன் அடுத்து தம்பி படத்தை சொன்னாங்க எனக்கு ரொம்ப சினிமா பார்க்குற இதுவெல்லாம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்லலாம் அவ்வளவுதான் இதுக்கப்புறம் ஒரு வேளை நான் பார்க்க தொடங்கலாம் ஆனால் சாட்டை நான் பார்த்தேன் பிள்ளைங்கள்லாம் வந்து படிக்கிறது எப்படி அதுங்களுக்கு எப்படி சம உரிமை கொடுக்கணும் அந்த குழந்தைங்களை எப்படி பெற்றோர்கள் அடக்கக்கூடாது ஒரு ஆசிரியராக இருந்தவரே பெத்த பிள்ளையை அடக்குறதுனால என்னென்ன துன்பங்கள் விளைஞ்சதுன்னா அவர் அந்த படத்தில் காட்டியிருந்தார் அதனால் பிள்ளைங்களை படிக்க வைக்கிற பெற்றோர்களுக்கு அவர் படம் ரொம்ப பிடிச்சிருக்கும் இது மாதிரி நடக்கணும் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஆனால் மொழி இன பற்றோட படம் எடுத்து அவர் வெற்றி பெறாருன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஆச்சரியமாகவும் இருக்குது ஏன்னா கலப்படத்தை கொண்டு வந்து காசு சம்பாதிக்கிற இந்த காலத்தில் மக்களுக்கான கொள்கையை கொண்டு வந்து படத்தில் காமிச்சு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பெயர் வாங்கிறது ரொம்ப பெரிய சிரமம் அதை வந்து தம்பி செய்திருக்கிறார் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அம்மாவை பற்றி சொன்னாங்க நான் இன்னும் அந்த துறைக்கு போகல நான் வந்து எனக்கு சர்க்கரை இருக்குது அப்படின்றதுனால எல்லாம் அந்த இதுக்கு போகும்போது அந்த இசிஜி எடுங்க எக்கோ எடுங்க அப்படிங்குவாங்க அதுக்கு நிறைய காசு செலவாகும் செலவு பண்ணி இருந்தாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு கால் நம்ம பார்த்துட்டோம்னா பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால அப்படி பார்க்கறத பொறுத்து மருத்துவர் சொன்னார் நீங்கள் இன்னும் நிறைய நாளைக்கு நல்லா இருப்பீங்கம்மா ஒரு பிரச்சனை இல்லை உங்களுக்கு நெஞ்சத்தில் அப்படின்னுவாரு ஐயாச்சு என்ன இது இவட்டமே இல்லை அது நெஞ்சா நமது அப்படின்னு நினச்சிப்பேன் நான் ஏன்னா அதிகமாக மக்கள் மேலே இறக்கப்படுறவங்களுக்கும் அனுதாபப்படுறவங்களுக்கும் நோய் வருது நிறைய அது என்ன காரணம்னு தெரில ரொம்ப அவங்களுக்காக வருங்கிறதுனாலயா என்னான்னு தெரியல நானும் அளவுக்கு மீறி அளவுக்கு மீறி அளவுக்கு மீறி வருத்தப்படும் போது கூட ஏன் அந்த நெஞ்சக நோய் வரல அப்படின்னு நான் கவலைப்பட்டுக்கிறேன் இப்போ அம்மா பார்த்த பின்னாடி இங்கேயே அவங்களை நட்டு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா நாளைக்கு எதுனா ஒன்றுனா கூட அம்மா நான் வருவேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லலாம் இல்லை அதனால ஐயா முன்ன ஏற்கனவே நான் ஒரு நிகழ்ச்சியில சந்திச்சிருக்கேன் எல்லாரும் இங்கே இருக்கிறவங்களாம் நான் சந்திச்சிருக்கேன் பெரும்பாலும் எனக்கு எவ்வளோ வழி வேதனை இருந்தாலும் இந்த நாட்டுக்காகவோ மக்களுக்காகவும் மொழிக்காகவோ ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த இடத்துல அழையாக விருந்தாலியாக போய் நின்றுடுவேன் எனக்கு அது பிடிக்கும் நமக்கான பிரச்சனைன்ற மாதிரி தான் நான் போய் நிற்பேன் அவங்க கூப்பிடணும் அப்படின்றதுலாம் இல்லை கேள்விப்பட்டால் கூட நான் போயிடுவேன் அது திருமலைக்கு தெரியும் இப்போ முடிச்சு சொல்லிட்டேன் திருமலை தான் ரொம்ப அதனால் உங்கள் எல்லாேருக்கும் நன்றி கூறி முடிச்சுக்கிறேன் வணக்கம்